ஹாய், நான் படித்ததுலேருந்து பிடித்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, மாவீரன் நெப்போலியன் வந்து ஸ்டொமக் கேன்சரால் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. ஆனால் வேற ஒரு தகவலும் இருக்குது. அவர் வந்து மன உளைச்சல்னாலையும் சிந்தனை ஓட்டத்துடைய நிப்பாட்டினதுனால, சிந்தனை ஓட்டம் செயல்படாததுனாலையும் அதுதான் அவருக்கு வந்து முன்னேற்றத்துக்கு தடை. அவர் லைஃப் இறுதி காலத்தில் வந்து அந்த ஒரு மன உளைச்சல், அந்த ஒரு மனநிலை தான் வந்து அவருடைய அடுத்த ஒரு கட்ட செயல்பாடுக்குமே காரணங்கிற ஒரு ஸ்டோரி மூலிமா அவர் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியும் வந்து படையெடுத்து வரும்போது, பிரிட்டிஷை வந்து படையெடுக்கும்போது அவர் மாட்டிக்கிறாரு. அவர் வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு, தனிமையில் வைக்கப்படுறாரு. ஒரு தனிமையில் வைக்கப்படும் போது அவருக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி சிந்தனை ஓட்டம் எதுவுமே செயல்படலை, மன உளைச்சலில் இருக்கார். அப்போது அவரை பார்க்க ஒரு அவருடைய நண்பர் வராரு. அவர் நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செஸ் போர்டை வந்து கொடுக்குறாரு. இது வந்து உன்னுடைய சிந்தனை ஓட்டத்தை தூண்டும், உனக்கு வந்து மன உறுதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவரும் வந்து அதை வாங்கி வைக்கிறார். அவர் வந்து இறுதி காலத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மன உளைச்சல், அந்த சிந்தனை ஓட்டம் இப்படியே வந்து மன இறுக்கத்துலேயுமே இருந்து இறந்தும் போகிறார். இந்த மாதிரி தான் ஒரு எலி வந்து தன்னுடைய வந்து ஒரு மரத்தை வந்து நல்லா குடைஞ்சி தூளாக்க முடியும். அது வந்து ஒரு சிமெண்ட்டு தரையை வந்து ஓட்டை போட முடியும் அந்த மாதிரி. ஆனால் ஒரு மர பொந்தில் மாட்டிடுச்சுன்னா, மர எலி பொறியில் மாட்டிச்சுன்னா, அது வந்து என்ன பண்ணுன்னா, அதுலேருந்து வெளியே வர தெரியாமல் ஒரு பதட்டத்துலேயுமே அது சிந்திக்க முடியாமலே வந்து ஒரு நிதானம் இல்லாமல் அது வந்து இறந்து போயிடுது. ஒரு மாவீரனாக இருந்தாலும் சரி, ஒரு எலியாக இருந்தாலும் சரி, பதட்டம், மன உளைச்சல், சிந்தனை ஓட்டம் இல்லாமல், அமைதி இல்லாமல் இப்படி இருக்கிறதுனால ஒரு தெளிவில்லாத கால நேரத்தில் நம்மளால் வந்து ஒரு முன்னேற்றக்கான அடிக்கல்ல எடுத்து வைக்க முடியாது. அதனால தான் தெளிவான சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி வந்து தேவைப்படுது. இதுதான் வந்து இந்த இவரோட ஸ்டோரியிலேருந்து தெரியுது. என்னென்னா, அவர் இறுதி காலத்தில் அவர் வந்து ஒரு ஸ்டொமக் கேன்சரில் இருந்தார். லாஸ்ட் டேயில் வந்து அவர் உடம்புல வந்து ஒரு மெர்க்குரியில் ஆட் ஆயிடுச்சு அப்படின்னு எந்த ஒரு ரீசன் இருந்தாலும், ஆனால் பொதுவான உலகமே சொல்கிற ஒரு ரீசன் வந்து ஒரு மன உளைச்சல் மூலிமா சிந்தனை ஓட்டம் தடைப்பட்டு அவர் செயல்படுத்தாமல் அங்கேருந்து எப்படி தப்பிக்கணும், இந்த ஆப்பிரிக்கா ஜெயிலேருந்து எப்படி அவர் தப்பிக்கணுங்கிறது தெரியாமல் அதுலேயே ஸ்டக்காகி செத்தும் போனார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கொஞ்சம் காமாக இருக்கும்போது தான் ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் தெரியுது. அதுக்கு வந்து தியானம், இந்த மாதிரி ஆசனா, மெடிடேஷன், அப்புறம் நம்மளுக்கு மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்குது. இதெல்லாம் செஞ்சால் நம்ம நல்லா வருவோம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பு இருக்குது. நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்த கொடுக்குறாங்க.
அது என்னென்னா தியானம். நம்ம தியானம் செய்யும்போது இது எல்லாமே கிடைக்கிது. ஒரு பதட்டம், ஒரு சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலை, ஒரு தொலைநோக்கு சிந்தனை எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. இது அவருக்கு கிடைச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பார்? இன்னும் நிறைய கண்ட்ரியை பிடிச்சிருப்பார், அவ்வளோதான்.